கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஜூலை 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த மாதத்துடைய பலனை தான் பார்க்க போகிறோம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஜென்மம், அனுஜன்மம், திரிஜன்மம்னு சொல்லுவோம். அதில் அனுஜன்மத்தில் ரிஷபத்தில் செவ்வாய் குரு வீடு மனை வாகனங்கள் கண்டிப்பாக சேரும். குழந்தைகளுக்கு மிகப்பெரிய ப்ரமோஷன் கிடைக்கும். குழந்தை பிறப்பு ஏற்படும். பூர்வீக சொத்துக்களுக்கான பிரச்சனைகள் பஞ்சாயத்துகள் முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். நிறைய பேருக்கு லீடர்ஷிப் போஸ்டிங் கிடைக்கும். பொறுப்பு வந்து சேரும். 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் நிறைய பேர் கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி நிர்பந்தம்லாம் கொடுத்துருப்பேன். 7ஆம் இடத்துக்கு சுக்கிரன் போகிற. ஸோ வாழ்க்கை துணையோட ஹெல்த் மட்டும் கவனமாக பார்த்துக்கணும். அதில் சூரியன் புதன் சுக்கிரன் இருக்கும் பொழுது பப்ளிக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஹேண்டில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். தொழில் வியாபாரத்தில் மெயினாக ப்ராடக்ட் சம்மந்தப்பட்டது, மேனுஃபேக்சரிங் சம்மந்தப்பட்டது வியாபாரங்கள் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். விற்பனை செய்யக்கூடிய எந்த ஒரு நபராக இருந்தாலும் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். 8ஆம் இடத்துல புதன் போயின்றிருக்கார். ஸோ யூரினரி பிளாடர் இஷ்யூஸு, நரம்புகள், வெரிகோஸ் வேனு, ஸ்கியாட்டிகா இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் உடம்பு கவனமாக பார்த்துக்கணும். ஒரே ஒரு பெரிய விஷயம்னா மகரத்துக்கு பெரிய பதவி உயர்வு, பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்ளக்கூடிய அரசியல் பதவிகள் கூட வரும். மகரத்துக்கு சரியான ஹிட்டு கொடுக்கும். சூப்பரான டைமிங். உடம்பை மட்டும் ஜாகிரதையாக பார்த்துங்க, அவ்வளோதான். குலதெய்வத்துடைய கோவிலுக்கு போங்க, வணங்கிட்டு வாங்க, நல்ல மாற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம்னா 75, பொருளாதார ஏற்றம் 80. ஸோ மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகள் அல்லது 12 லக்னங்களில் கூடிய பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கட்டும்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.